நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எந்த பக்கம் வந்திருக்கோம் அப்படின்னா ஹார்பர் லைன் தான் வந்திருக்கோம், இறை தூண்டி போடுறதுக்கு. இன்றைக்கி நம்ம தம்பி போல தான் இறை போட்டுட்ருக்காரு. நம்ம இறை போட்டோம் வந்து உடனே அத்துட்டு போயிட்டு, அதனால் வேறு செட்டப் இல்லை, அதில் விட்டுட்டோம். ஸ்டிக் போட்டோம் கொஞ்சம் நேரம் பாருங்க. ஸ்டிக் போட்டு பார்த்தோம், ஸ்டிக்குக்கு ரிசல்ட் இல்லை. அதான் தம்பி பிள்ளை வந்த அன்றைக்கி இறை தூண்டி போட்டுட்ருக்காரு. வாங்க என்ன மீன் பிடிக்க முடியுதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தம்பி யாரோ போட்டுக்கிட்டு இருக்கான், தெரியுதுங்களா? மிதப்பு மிதக்கா பார்ப்போம், எதாவது கடிக்குதான்னு பார்ப்போம். ஆ கல் உள்ள தான் இருக்கும், தூக்கு உள்ளே ஒண்டி நிற்கும். ஒரு மீன் தட்டிட்டு கல் உள்ளே போய் லாக் ஆயிடுச்சு. ஆ தூக்கிட்டான். எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சிருக்கான் பாருங்க. மும்பிடுக்கோன்னு இருக்கு, அது போய் எப்படி கல்லுக்குள்ள உட்காந்துட்டு பாருங்க. அது ஒழுங்கா மீனை கட்டு. குருவலை செத்தியோடு தான் இருக்குது. சரி, அடுத்து ஏதாவது மீன் பிடிக்கணும்னு பார்ப்போம். பாருங்க, ஒரு மீன் கடிச்சிட்ருக்கு, பார்ப்போம். தூக்கிட்டான். அடுத்தும் குருவலை தான். காட்டு காட்டு மீனை காட்டு. பாருங்க, அடுத்தும் குருவலை தான் பிடிச்சிருக்கான். சரி பாருங்க, தம்பி அப்பள்ள தூக்கி தண்ணிக்குள்ளே போட்டாரு. அடிச்சான் அடிச்சான் அடிச்சான், ஒரு மீன் அடிச்சான்.
ஓராசனத்துல
வா வா வா
இல்ல இல்ல இன்னொன்னு
வா பாருங்க, ஒரு மீன் பிடிச்சாங்க.
சொன்னா போட்டான்.
பார்த்தீங்களா?
போட்டோன்னு அது மூலம் தான் இருக்கானா?
ரைட்டு. ஆமாம், எனக்கு முதல்ல கொஞ்சம் சுண்டை தெரியாமல் சுண்டால அதான் மிஸ் ஆகிட்டு, போன ரவுண்டே மிஸ் ஆகிட்டு.
நம்ம குளத்துல பிடிக்கிற மாதிரி பிடிச்சி டக்குன்னு சொல்றேன் அப்பதான் பார்த்தேன்.
அவன் சுண்டி பக்கத்தில் உள்ள ஆள் மேலே ஏற்றிடுவான் போகுது.
நம்ம குளத்துல இழுத்துட்டு போய் கிராஸ் அடிக்கும் போதே
இந்த பாருங்க, நம்ம ஃப்ரெண்டு களம் இறங்கிட்டாரு. எவ்வளோ நேரம் அந்த தம்பி போட்டார், கரெக்டாக ஸ்ட்ரைக் பண்ண தெரில, சுண்டை தெரியல, அதனால் நம்மால் இறங்கிட்டாரு. பார்ப்போம். அடிச்சாரு அடிச்சாரு, தூக்கிட்டாரு.
மட்டும் அரை கிலோ ஒரு கிலோன்னு மாட்டுக்கு.
குருவலை பார்த்தீங்களா, நல்ல சைஸ் மீன். என்ன ப்ரோ நீங்கள் வீடியோவில் காணோம் அப்படின்னு கேட்டுறாங்க. இன்னைக்கு நம்ம வேட்டை முடிஞ்சுது, அவங்க வேட்டையை தான் இன்றைக்கி வந்து கேட்சப் பண்ணுறோம்.
பார்த்தீங்களா குருவலை, நல்ல சைஸ் குருவலை. சரி, அடுத்து ஏதாவது மீன் பிடிக்காங்களான்னு பார்ப்போம். கிளி மீன் ஏதாவது தூக்குறாரான்னு பார்ப்போம்.
இந்த சாக்கெட்
தான் சரிங்க. ரம்ஜானுக்கு பிரியாணி தர மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
குரங்கையோட ரிசல்ட் எப்படி எடுத்துட்டாரு, தூக்கிட்டாரு. இந்தா பாருங்க, தம்பி ஒரு பண்டாரி குட்டி தூக்கிட்டாரு. உங்க வா, க்ளோஸ் அப்ல வாடா வாடா.
கேமராமேன் மட்டும் நான் அங்கங்க வரணும்.
இந்தா பாருங்க,
ஆள் கொஞ்சம் கூட இருந்துச்சுல. நேற்று ஆளு கவர் எந்த இடத்துல வச்சிருந்தா?
புள்ளி கலவா. பார்த்தீங்களா
ஆனா எடுத்திருப்பாங்க கிலோ.
எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. டாட் டாட்டா. சரி, இந்த அப்படி இந்த அப்படி இப்படி.
யாரும் எடுக்கலாம் செய்யல, காக்கா. அதானே கேட்டேன்.
சூப்பர். தம்பி ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு புள்ளிக்கலவா பிடிச்சிருக்காரு.
அதுல போட்டு பாருங்க.
இந்த மீன் அடிச்சு உள்ள கல்லில் உட்காந்துட்டு பார்ப்போம் வெளியே வருதானே. நைஸை தட்டி எடுங்க. போச்சு மீன், போச்சு மீன். கரெக்டாக கல்லுக்குள்ளே கப்புன்னு வச்சு அமுக்குச்சு. நம்ம அடி முடியாத போது கரெக்டாக கல்லில் போய் அடியேறியுது, மீன் மேலே அடியேறாமல். இல்லை பாருங்க, தம்பி ஒரு மீன் பிடிச்சாரு ரொம்ப நேரம் கழித்து. சரிங்களா? சரி, அடுத்து ஏதாவது மீன் பிடிக்கானான்னு பார்ப்போம். ஒரு பண்டாரி பிடிச்சிருக்கான். இதுவும் பண்டாரி ரகம் தான். இது வேறு மீனானா பார்ப்போம்.
அன்னைக்கு நைட் வந்தீங்களா பிடிச்சலா? ஒரு மீன் கூட மாட்டல. ஐயய்யா, அஞ்சு மணி வரை இருந்த விடிய காலம். அப்படியா? பன்னெண்டு மணிக்கு வந்தீங்களா? ஒன்னு கூட போடல.
ஷூட்டிங்ல மாட்டிட்டே எப்படி?
அதிகமாக இதே மாதிரி அமை
அப்புறம் தம்பி ரொம்ப நேரம் தூண்டி போட்டுகிட்டே இருக்காரு. ஒன்று கடிக்கணும்னா தூக்கிட்டான்.
அது லேட்டாக மாட்டிருக்கு.
வா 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 வா, அப்படியே இங்கிட்ட வந்துரு.
லைன் பிடிச்சிக்கோ.
மீன் வந்து குருவலை மீன் பார்த்தீங்களா? மிதப்பு கிடையாது, ஒன்றும் கிடையாது. சும்மா கொறுத்து போட்டு லாக் பண்ணிட்டான். நானும் பிடிப்பேன்டா அப்படின்னு. இந்த பாருங்க, இந்த பாருங்க நண்பர்களே, இந்த இடத்துக்கு வந்து நம்ம பிடிச்ச மொத்த மீனையும் காட்டுறோம் பாருங்க. இன்றைக்கி ரொம்ப விசேஷமாலாம் இல்லை. இந்த பாருங்க குருவலை ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒரு பெரிய குருவலை நடக்கு சரிங்களா? இவ்வளோதான் மொத்த மீன். இன்றைக்கி பிடிச்சி பிடிக்க முடிஞ்ச மீன் இவ்வளோ தான். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம். நம்ம வீடியோஸ் போய் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. பாய்.